ஊனம் தடை அல்ல. ஊனமது தடையில்லை உள்ளத்தில் உறுதியிருந்தால். பார்வதனை இழந்தாலும் தொடு உணர்வு உனக்குண்டு. ஊனமது தடையில்லை உள்ளத்தில் உறுதியிருந்தால். பார்வதனை இழந்தாலும் தொடு உணர்வு உனக்குண்டு. கேட்கும் திறன் இல்லாவிடினும் செய்கையால் உணர்ந்திடுவாய். பேசும் சக்தி இழந்திடினும் பேராற்றல் உனக்குண்டு. கேட்கும் திறன் இல்லாவிடினும் செய்கையால் உணர்ந்திடுவாய். பேசும் சக்தி இழந்திடினும் பேராற்றல் உனக்குண்டு. கரங்கள் பழுதானும் கடமையில் தவறுவதில்லை. எண்ணத்தில் திண்ணமாய் செயலாற்றி உறுதியாயிரு. கரங்கள் பழுதானாலும் கடமையில் தவறுவதில்லை. எண்ணத்தில் திண்ணமாய் செயலாற்றில் உறுதியாயிரு. நம்பிக்கை இழந்திடாதே வாழ்வில் முன்னேறு. திறமை உனக்குண்டு கவலை மறந்திடு. நம்பிக்கை இழந்திடாதே வாழ்வில் முன்னேறு. திறமை உனக்குண்டு கவலை மறந்திடு. பிறப்பில்தான் பிழை ஏற்றத்துடன் வாழ்ந்திடு. இறைவனின் தவறு மாறிடும் தன்னாலே. பிழைப்பில்தான் பிழை ஏற்றமுடன் வாழ்ந்திடு. இறைவன் தவறு மாறிடும் தன்னாலே. ஒன்றை இழந்தாலும் உயிரினை மாய்த்திடாதே. எதிர்காலம் உனக்கே இயற்கையோடு இணைந்திரு. ஒன்றை இழந்தாலும் உயிரினை மாய்த்திடாதே. எதிர்காலம் உனக்கு இயற்கையோடு இணைந்திரு. மாற்றமது உண்டாகும் அனைத்தும் மறைந்திடும். ஊனமது ஒரு குறையில்லை சாதிக்க பிறந்தவன் நீயே. எத்தனை அறிஞர்கள் எண்ணிலடங்கா கண்டுபிடிப்புங்கள். மாற்றமது உண்டாகும் அனைத்தும் மறந்திடும். ஊனம் ஒரு குறையில்லை சாதிக்க பிறந்தவன் நீ. எத்தனை அறிஞர்கள் எண்ணிலடங்கா கண்டுபிடிப்புகள். காவிய படைப்பு கல்வெட்டாய் மாறியதே உனக்கும் சக்தியுண்டு சஞ்சலம் கொள்ளாதே. காவிய படைப்பு கல்வெட்டாய் மாறியதே உனக்குள் சக்தியுண்டு சஞ்சலம் கொள்ளாதே. மனதால் மாறிவிடு இனிமை தேடுது ஐயத்தை விடுத்து துணிவாய் எழுந்திடு. மனதால் மாறிடு இனிமை தேடுது ஐயத்தை விடுத்து துணிவாய் எழுந்திடு. உன்னால் முடியும் என்று தன்னம்பிக்கை கொண்டிடு. ஓராயிரம் வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் வந்தடையும். உன்னால் முடியும் என தன்னம்பிக்கை கொண்டு எழுந்திடு. ஓராயிரம் வாழ்த்து பாராட்டுக்கள் வந்தடையும். வாழ்வு வசந்தமாகும், வாழ்வு வசந்தமாகும்.